தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவளிக்கும் முதல் தலைமுறை வாக்காளர்கள். நாளுக்கு நாள் தளபதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இளைஞர்கள் ஆதரவு அதிகரித்துக் கொண்டே வருகிறது. குறிப்பாக முதல் தலைமுறை வாக்காளர்களின் ஆதரவு பெரும்பாலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை வெளிப்படுத்தும் விதமாக தற்போது ஏறக்குறைய அனைத்து கல்லூரிகளிலுமே கல்லூரி விழாக்களின் போது தமிழக வெற்றிக் கழக கொடியோ தளபதியின் புகைப்படமோ கட்சி பாடலோ தவறாமல் இடம் பிடித்து வருகிறது. தற்போது ஸ்ரீ சாய்ராம் கல்லூரியில் நடைபெற்ற கல்லூரி கலை நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக பாடல் ஒளிபரப்பப்பட்டிருந்தது. அப்போது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள் உற்சாகமாய் பாடலை பாடி நடனமாடினர். அதற்கிடையே சில மாணவர்கள் தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டும் ஆரவாரம் செய்தனர். இதேபோன்று சில தினங்களுக்கு முன்பாக ஸ்ரீவில்லிபுதூரில் உள்ள கலசலிங்கம் பல்கலைக்கழகத்தில் வைத்து நடைபெற்ற கல்லூரி விழாவில் மாணவர்கள் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் தளபதியின் புகைப்படம் வந்ததுமே கல்லூரி அரங்கமே அதிர்ந்தது. அங்கிருந்த மாணவர்கள் tvk tvk என்று கோஷம் எழுப்பியதோடு வருங்கால சிஎம் வாழ்க என்று ஆரவாரம் செய்திருந்தனர். இந்த இளைஞர்களால் தான் அடுத்த ஆண்டு ஆட்சி மாற்றமே வரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.